வணக்கம், இது தமிழ் ஒண்டர் சேனல். இன்று நாம் பார்க்க இருப்பது என்னவென்றால், மத்திய அரசானது புதிய மின்னணு பரிமாற்றத்தை அறிமுகம் செய்துள்ளது. இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இது என்னவென்றால், மக்கள் பெரும்பாலும் நாம் அன்றாட வாழ்க்கைக்கும் ஆடம்பர வாழ்க்கைக்கும் தேவையானதை வாங்க வர்த்தகரிடம் சென்று பணமோ இல்லைனா டெபிட் கார்டு இல்லைனா கிரெடிட் கார்டு இதை தான் கொடுத்து வாங்குகிறார்கள். இனி இதெல்லாம் தேவையில்லை, ஆதார் எண் மூலம் பணம் பரிமாற்றம் செய்து கொள்ளலாம் என மத்திய அரசு அறிமுகம் செய்துள்ளது. இது எப்படி என்றால், முதலில் வணிகர்கள் ஆண்ட்ராய்டு மொபைல் வைத்திருக்க வேண்டும். மேலும் அவர்கள் ஆதார் பேமெண்ட் என்ற அப்ளிகேஷனை பிளே ஸ்டோரிலிருந்து இன்ஸ்டால் செய்து கொள்ள வேண்டும். இந்த ஆப்பில் வாடிக்கையாளரின் ஆதார் அட்டை மற்றும் கைரேகை ஸ்கேன் செய்யும் வசதி உள்ளது. இப்பொழுது நீங்கள் எந்த வர்த்தகரிடமிருந்து சென்று வாங்க போகிறீங்களோ அவங்களிடமிருந்து நீங்கள் உங்கள் விரலை மற்றும் அவர்களது மொபைலில் ஸ்கேன் செய்தால் போதும். உங்கள் ஆதார் எண் மூலம் இணைக்கப்பட்ட உங்கள் வங்கி கணக்கிலிருந்து உங்களுக்கு உண்டான தொகை கழிந்துவிடும். இது ஆதாருடன் இணைக்கப்பட்டுள்ள கைரேகை மூலம் இந்த பண பரிமாற்றம் நடைபெறுவதால் எந்த ஒரு தவறான மோசடியும் நடைபெறுவதற்கு வாய்ப்பில்லை எனவும் கூறப்படுகிறது. மேலும் இதன் மூலம் நம் ரொக்கத்திற்கு பதிலாக பயன்படுத்தும் டெபிட், கிரெடிட் கார்டு மற்றும் பிஓஎஸ் கருவிகள் மூலம் பெருமளவில் மிகவும் குறைந்துவிடும் எனவும் மத்திய அரசு கருதுகிறது. இந்த செய்திகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இந்த செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். அவர்களும் இந்த விஷயத்தை தெரிந்து கொள்ளட்டும். மேலும் இது மாதிரியான புது புது செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ளும் அப்படின்னா மறக்காமல் யூடியூப் தமிழ் ஒண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.